வணக்கம், welcome to Kavitha Fashion YouTube channel. நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில். இப்போ நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க கைஸ், thank you. நம்ம வந்து 1K subscribers reach பண்ண போகிறோம். அதுக்கு எல்லாமே ரீசன் நீங்கள் தான். Thank you, thank you so much. இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா linen cotton sarees பார்க்க போகிறோம். இப்போ இது ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக ஃபாஸ்ட் செல்லிங்காக இருக்குது. கஸ்டமர்ஸும் இது ரொம்ப விரும்பி கேட்குறாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த sarees collections எல்லாமே சூப்பராக இருக்கும். வாங்க ஒவ்வொரு டிசைனாக காட்டுறேன். இந்த டிசைன் பாருங்க, இது ஜாமெட்ரிக் டிசைன். இதுவும் பாருங்களேன், கலர்ஸ் எவ்வளோ இதுவாக மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp group link இருக்குது, அதில் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கடையில் என்னென்ன டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு அதுக்கு thank you. இன்னும் மென்மேலும் வீடியோஸ் உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. வாங்க டிசைன்ஸ் பார்க்கலாம். ஒரு இந்த டிசைன்ஸில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஹோல்சேலும் அவைலபிள், ரீட்டெயிலும் அவைலபிள். கலர்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப அட்ராக்டிவாக பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் டிசைன் பார்க்கலாம். ஹோல்சேலுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா 349 ப்ளஸ் நீங்கள் வெளியூர்லேருந்து உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னா ஷிப்பிங் சார்ஜ் வேறு இருக்குது. ரீட்டெயிலுக்கு வந்து இதோட ஒரு 50 ருபீஸ் ப்ளஸ் ஆகும். 1 or 2 piece எடுத்தீங்கன்னா ரேட். அதுக்கும் வெளியூருக்கு அனுப்பணுன்னா ஷிப்பிங் சார்ஜஸ் இருக்குது. இந்த டிசைன்ஸில் கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவான கலர்ஸ். சப்போஸ் உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டிசைன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp group link இருக்குது, அதில் ஜாயின் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. WhatsAppல் வந்து டெய்லியுமே அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் அப்படியே வாங்கி போனீங்கன்னா கஸ்டமர்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக எடுத்துருவாங்க. இது பார்க்கறதுக்கே எல்லாம் ரொம்ப அட்ராக்டிவான கலர்ஸ் பாருங்களேன், நீங்களே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. கலர் மேட்சிங் இதெல்லாம் டிசைன்ஸ்லாம் பாருங்களேன், எல்லாமே ரொம்ப அழகாக பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்க. நீங்கள் பாருங்கள், பூ டிசைன்லாம் பாருங்கள், எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பார்க்கறதுக்கே. அப்பா சுவாமி வா, வேற லெவலில் இருக்குது பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. கலர் மேட்சிங்லாம் பாருங்கள், வா எவ்வளோ அழகாக இருக்குல்ல, பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. இதே நீங்கள் கட்டி வேர் பண்ணியிருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்க, linen cotton இப்போ தான் எல்லாருமே இப்போ வேர் பண்ணுறதுக்கு கேட்குறாங்க. நீங்களும் வாங்கி போய் விற்றீங்கன்னா கஸ்டமர்ஸ்லாம் டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
பாருங்க கலர் மேட்சிங் எவ்வளோ எல்லாமே அழகாக இருக்குது. இந்த பூ டிசைன்லாம் நம்ம கடையில் எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவாக, கலர்ஸ் எல்லாமே அட்ராக்டிவாக இருக்கும். நம்ம கஸ்டமர்ஸ்க்கு எது பிடிக்குதோ அது மட்டும் தான் நம்ம வாங்கி வச்சுருப்போம் கடையில். எல்லாமே அழகாக இருக்குது. எல்லா டிசைன்ஸுமே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த டிசைன் பாருங்கள், இதுவும் பாருங்கள், இந்த கலர்ஸ் எல்லாமே அட்ராக்டிவாக தான் இருக்கும். இந்த டிசைன் பாருங்கள், எவ்வளோ அழகாக பாருங்க, மேனுஃபேக்சர்லாம் பாருங்க, சூப்பராக இருக்குது. இல்லை நம்ம கடையில் இருக்க எல்லா டிசைன்ஸுமே ரொம்ப அட்ராக்டிவான டிசைன்ஸ் தான். ஓ, இந்த டிசைன் பாருங்கள், எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது கலர், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. குரூப் சாரி விற்கிறவங்க அவங்களாம் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வாங்கிட்டு போய் விற்கலாம். ஏன்னா ஒரு டிசைனுக்கு நிறையா கலர்ஸ் வரனால நீங்கள் எடுத்துகிட்டு போய் விற்கலாம். கிளாத் பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஷைனிங்காக இருக்குது, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. பூ அப்படியே ரொம்ப அட்ராக்டிவாக ஃபுல்லாக பூ டிசைன்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. இது மாதிரி நீங்கள் டெய்லி அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அது வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆனால் இப்போ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரொம்ப சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. Thank you guys. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க WhatsApp group லிங்க்குக்கும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்டேட்ஸ் வரத்துக்கு. அப்போ தான் நம்ம கடையில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இது மாதிரி டெய்லி நம்ம சேனலுக்கு வீடியோஸ் டெய்லியுமே நம்ம அப்லோட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். டெய்லி கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும் பேல் பேலாக. அதனால் நீங்கள் சீக்கிரம் நம்ம கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you guys.